இது நாராயணன், துறையூர், நெசவாளர் காலனி, 6-2. நபிகள் நாயகம் 13 மனைவிகளையும் குடும்பம் நடத்தினாரா அல்லது எப்படி செஞ்சார் அப்படிங்கறத விளக்கம்.
சரி, அடுத்து என்ன செய்யறாங்கன்னா, இது நபிகள் நாயகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அவங்கள வந்து முஸ்லீம்கள் வந்து அதிகபட்சம் 4 திருமணம் வரைக்கும் பண்ணலாம்னு இருக்கு, சரியா? ஆனா நான் 2 கூட பண்ணவங்க இல்ல, அது தனி விஷயம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க தலைவராக நினைக்கக்கூடிய அவங்க வந்து ஒரு நேரத்தில் 9 மனைவியரோட வாழ்ந்திருக்கிறாங்க. இறந்து போனதையும் சேர்த்து 11 வருது. இந்த இவ்வளவு மனைவியரோட அவங்க வாழ்ந்தாங்களே, அது எப்படி? சும்மாதான் வாழ்ந்தாங்களா, குடும்பம் நடத்தினாங்களா, வேற என்னத்துக்கு பண்ணாங்க என்று கேள்வி. இது நிறைய முஸ்லிம் அல்லாத சகோதரருடைய உள்ளத்திலையும் முஸ்லிம்கள் உள்ளத்திலையும் கூட இது வந்து ஒரு புரிந்து கொள்ளாத காரணத்தினால ஒரு வித ஒரு நெருடலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை இது. இதை முதல் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் அவங்க வந்து 25வது வயசுல முதல் கல்யாணம் பண்றாங்க. 25 வயசு இருக்கும்போது கல்யாணம் பண்றாங்க. 25 வயசுல அவங்க கல்யாணம் பண்றது பெண் யாருன்னு கேட்டா 40 வயசு அடைந்த ஒரு நடுத்தர வயசு பெண், விதவை. 40 வயசு விதவையா இருக்கிற ஹதீஜாங்கிற ஒரு அம்மாவை நபிகள் நாயகத்துக்கு 25 வயசு இருக்கும்போது கல்யாணம் பண்றாங்க. இந்த 25 வயசு 20 வயசு தான் கொஞ்சம் இதுல எல்லாம் ரொம்ப நாடக்கூடிய வயசு. 20, 25, 30 எல்லாம் இந்த மாதிரியான உடல் சுகத்தை அதிகமாக தேடுகிற ஒரு வயசு. இந்த தேடுகிற இந்த வயசுல நபிகள் நாயகம் வந்து 25 வயசு வாலிபராக இருக்கும் பொழுது 40 வயசு பெண்ணை கல்யாணம் பண்றாங்க. இந்த 40 வயசு பெண்ணை கல்யாணம் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 25 ஆண்டுகள் அவங்களோடவே வாழ்றாங்க. 25 ஆண்டுகள் என்ன செய்யறாங்க, இவங்களுடைய 50 வயசு வரைக்கும், இவங்களுடைய 50 வயசு வரைக்கும், இந்த நபிகள் நாயகத்துடைய 50 வயசு வரைக்கும் அந்த ஒரு மனைவியோட தான் இருந்தாங்க. நல்லா கவனிக்கணும். நபிகள் நாயகம் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணாங்க, 25 வயசு, 2 பண்றதுக்கு வசதியான வயசு, 3 பண்ணாலும் தாங்கக்கூடிய வயசு. அந்த 25ல இருந்து 40 வரைக்கும் உள்ள அந்த வயசுகள்லையும் அதுக்கப்புறம் 50 வயசுக்குள்ள வயசு வரை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு பெண்ணோட தான் வாழ்ந்தாங்க. யாரு? நடுத்தர விதவை இருக்காங்களா ஹதீஜா, அவங்களோட மட்டும்தான் வாழ்ந்தாங்க. அவங்க மனைவியா இருந்த அந்த காலம் வரை 25 ஆண்டு காலம் வரைக்கும் இன்னொரு மனைவி அவங்க திருமணம் பண்ணவே இல்லை. இன்னொன்றை நீங்க கவனிக்கணும், நபிகள் நாயகத்துக்கு 50 வயசுல தானே இவங்க மனைவி இறந்து போறாங்க. அவங்க மனைவி வயசு என்னவா இருக்கு? நபிகள் நாயகத்துக்கு 50 வயசா இருக்கும் போது அவங்க மனைவி வயசு என்னவா இருக்கு? 65 வயசா இருக்கும். ஏன்னா 15 வயசு வித்தியாசம் இருக்குல்ல. நபிகள் நாயகத்துக்கு 25 வயசு இருக்கும் போது அவங்க மனைவிக்கு 40 வயசுன்னு சொன்னா, நபிகள் நாயகத்துக்கு 50 வயசு இருக்கும் பொழுது அவங்க மனைவி வயசு எத்தனை? 65 வயசு. 65 வயசு பெண்ணோட எல்லாம் குடும்பம் நடத்த இயலுமா?
65 வயசு பெண்களுக்கு அந்த ஆசைகள்லாம் இருக்குமா? அப்ப அந்த குடும்ப வாழ்க்கை இல்லாமலே பல வருடங்கள் உங்களுக்கு ஓடி இருக்கும். கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு 50 வயசு வரைக்கும் தான் ஒரு பெண்ணுக்கு என்ன செய்யும், சந்தோஷமா இருக்க முடியும். அப்ப 40 வயசுல அவங்களை கல்யாணம் பண்றாங்க. அந்த அம்மா ஒரு 10 வருஷம் வரைக்கும் என்ன செய்வாங்க, அந்த குடும்ப வாழ்க்கைக்கு தகுதி உள்ளவங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ள அந்த அம்மாவுடைய 51லயும் 52லயும் 53லயும் 60லயும் 65 வயசுலயும் பேருக்கு புருஷன் பொண்டாட்டியா இருக்க முடியுமா? வாழ இயலுமா? வாழ இயலாது. அப்போ உங்க காம உணர்வு, இந்த மாதிரி பெண்ணாசை, இது மாதிரி ஒரு மேற்று உள்ளவராக இருந்தால் அந்த நேரம் தான் தப்பு செய்யற நேரம், சிலிப்பாகிற நேரம், தடுமாறுற நேரம். அப்ப அவர் இறை தூதராகவும் இருக்கல. பெண்கள் விஷயத்துல எந்த ரிமார்க்கும் வராம அப்படி ஒரு சுத்தமான ஒரு வாழ்க்கையை அவர் வந்து வாழ்றாரு. எது வரைக்கும்? அவருடைய மனைவி 65 வயசில், அவருடைய மனைவிக்கு 65 வயசில், இவருக்கு 50 வயசு இருக்கும் பொழுது மனைவி 65 வயசுல மரணிக்கும் வரைக்கும் இவர் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணவும் இல்லை, வேற வேற மாதிரியான செயல்களில் ஈடுபடவும் இல்லை என்று சொன்னால், அப்ப அதுக்கு பிறகு நடந்த திருமணங்களுக்கு வந்து என்ன காரணம் சொல்ல முடியாது, வேற மாதிரியான ஒரு பெண்ணாசை அந்த மாதிரி காரணம் சொல்ல முடியாது. அடுத்து சரி, மனைவி இறந்துட்டாங்க. இவருடைய 50 வயதுல மனைவி இறந்துட்டாங்க. இறந்த பிறகு அவர் தான் ராஜா, அவர் ஒரு இவர் சக்கரவர்த்தி, அவர் சொல்றதை கேட்கக்கூடிய அளவு பெரிய தொண்டர் படை, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் வந்து தேடி தேடி எத்தனை மன்னர்கள் அந்த புறத்துல வந்து வகை வகையா வச்சிருந்தாங்களே, அந்த மாதிரி 18லயும் 16லயும் தேடினா கொண்டாந்து கொட்டுவதற்கு ஆளுக்கு ரெடியா இருந்தாங்க. அது கௌரவமா நினைப்பார்கள். பெரிய பெரிய தலைவர்களுக்கு பொண்ணு கொடுக்கறத வந்து கௌரவமாக நினைக்கக்கூடிய ஒரு காலம். அந்த மாதிரி காலத்துல அவர் திருமணம் பண்ணதை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே 55 வயசு, 60 வயசு. அடுத்து பண்ற கல்யாணம், அடுத்தடுத்து பண்ற கல்யாணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா மனைவியர் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிஷாவை தவிர எல்லாரும் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா வயசு ரொம்ப கூட. அவங்களுக்கு அந்த இல்லற நாட்டம் குறைஞ்சு போய் தேவையில்லைன்ற நிலையில இருப்பாங்களே, அந்த மாதிரியான ஒரு பெண்களைத்தான் நபிகள் நாயகம் அவர்கள் வந்து அடுத்தடுத்த கல்யாணங்கள் பண்றாங்க. அப்ப நம்ம என்ன விளங்க வேண்டியிருக்குன்னா, ஒரு காமம் அந்த மாதிரி ஒண்ணுக்கு பண்றதா இருந்தா ஒரு ஆண் வந்து எதை விரும்புவான்? ஆணுடைய டேஸ்ட் என்ன? ஒரு ஆம்பளை பெண் ஆசை வந்து பெண்ணுங்கிற அந்த படைப்புக்காக அவன் விரும்புவானா, வயசுக்கு விரும்புவானா? ஒரு பெண்ணை நாடுவதா இருந்தால் என்ன இருக்கணும், அதுக்குன்னு அந்த அந்த கட்டழகு இருக்கணும். அந்த கட்டமைப்போட இருக்கக்கூடிய வயசில் தான் ஒரு ஆணுக்கு வந்து பெண்ணை வந்து நாட முடியும். அந்த அந்த எல்லையை கடந்தவர்களை ஒருத்தர் கல்யாணம் பண்றாருன்னு சொன்னா அது காமம் இருக்க முடியாது, அது காரணமா இருக்க முடியாது. இந்த பெண் சுகம் என்ற ஒரு நோக்கத்திற்காக பண்ணிருக்க முடியாது நமக்கு விளங்குறது. அப்ப வேற எதுக்கு பண்றாங்க என்று கேட்டால், நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நான் எங்க நம்பிக்கைப்படி அல்லாஹுடைய தூதர் நாங்க நம்புறோம். அவங்க என்னவெல்லாம் செஞ்சாங்களோ சொன்னார்களோ அது அனைத்தும் உலகத்துக்கு வரணும், உலகத்துக்கு தெரியணும். அவங்க வந்து வெளி உலகத்துல என்னென்ன செஞ்சாங்களோ செய்தாங்களோ அதெல்லாம் ஆயிரக்கணக்கான சீடர்கள் வழியாக வந்து வந்தும்.
சபையில வந்து செஞ்ச விஷயங்கள் எல்லாம் அதுக்கு நிறைய சாட்சிகள் இருக்காங்க, வந்துடும். ஆனா வீட்டில் அவர்கள் எப்படி நடப்பார்கள், அது பாதி உலக மனுஷனுக்கு இருக்கிறது. வெளியில பாதி இருக்கிற மாதிரி வீட்டுல பாதி இருக்கிறது. இந்த வீட்டில் உள்ள அனைத்து விஷயங்களும் ஒன்று விடாமல் மக்களுக்கு கிடைக்கிறதா இருந்தால் ஒரே ஒரு மனைவியால் அவளையும் வெளியே கொண்டு வர முடியாது. நபிகள் நாயகம் வீட்டுல என்னென்ன செய்வாங்க என்பதை, அவங்க வாழ்க்கையில் நடந்த அத்தனையும் வெளி உலகத்துக்கு வருவதாக இருந்தால் கொஞ்சம் அதிகமான பேர்கள் வழியாக வந்தா தான் அது அனைத்து செய்திகளும் முழுசா வந்து சேரும் என்கிற ஒரு அடிப்படையில இந்த இஸ்லாம்ங்கிற மார்க்கத்தை நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை முறைய நமக்கு வந்து எடுத்து சொல்வதற்காகத்தான் அந்த பல திருமணம் பண்ணாங்களே தவிர இந்த காமம்ங்கிற அடிப்படையில் அது பண்ணவே கிடையாது. இதுல ஒவ்வொரு மனைவியுடைய வயசு என்ன, கல்யாணம் பண்ண நேரம் என்ன என்பதை எல்லாம் விரிவா விளக்கி நபிகள் நாயகம் பல திருமணங்கள் செய்தது ஏன் அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புஸ்தகத்துல நிறைய விவரங்கள் கொடுத்தா ஜெயாக்கு கொடுத்தாச்சு. அந்த புஸ்தகத்துல விவரங்கள் பார்த்துக்கணும், கூடுதல் விவரங்கள்.